வணக்கம். வாங்க, நல்லா சுட சுட கம கமன்னு ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் தான். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளிச்சதும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கூடவே பெருங்காய பொடி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏற்கனவே காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம். இப்போது ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து நல்லா வேக வச்சு அதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் புளி வந்து அரை அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி அதையும் இது கூட நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக எவ்வளோ சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போன பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை அது கூட சேர்த்து ஒரே ஒரு கொதி டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் முருங்கைக்கீரை கொதிக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.